நாரத பகவான் உமாதேவி கிட்ட வந்து சிவபெருமான் தங்களிடம் இந்த தகவலை சொல்ல சொன்னாரு, நாளைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னமே வந்து உங்களை கரம் பிடிப்பார் என்று இந்த தகவலை சொல்ல சொன்னார்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே அம்பாளும் ரொம்ப சந்தோஷத்தோட சுவாமியின் வரவை எதிர்பார்த்து நமக்கு நாளைக்கு திருமணம் அப்படின்ற சந்தோஷத்துல மகிழ்ச்சியா இருக்காங்க. மறுநாள் காலையில மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் புடை சூழ மேள வாத்தியங்களோட வந்துட்டே இருக்காங்க. வரும்போது மகாவிஷ்ணு நாரதரை பார்த்து சைகை காமிக்க நாரதர் உடனே சேவல் உரு கொண்டு சேவல் மாதிரி கூவுறார். சேவல் எப்பவுமே விடிகாத்தால தானே கூவும், அதே மாதிரி சேவல் கூவின உடனே மகாவிஷ்ணு சொல்லிடுறாரு, பரமேசா இப்பதான் பொழுது விடிஞ்சிடுச்சே, இப்ப போய் நீங்க உமாதேவியை கரம் பிடிக்க முடியாது, பொழுது விடியறதுக்கு முன்னாடி தானே நாம கரம் பிடிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம், அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், வாங்க திரும்பி போயிடலாம்னு சொல்றாரு. உடனே சிவபெருமானும் சரி பொழுது விடிஞ்சிடுத்து, சூரிய உதயம் ஆயிடுத்து, கோழி சேவல் கத்திடுத்துன்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க.